சிம்பிளாக ஹெல்த்தியாக கால்சியம் இரும்பு சத்து மிக்க ராகி இலையடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். செய்யறதுக்கு பத்து நிமிஷம்தான் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ராகியே சாப்பிடாத குழந்தைகளுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம். நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னராக கூட எடுத்துக்கலாம். ஒரு பர்ஃபெக்டான வெயிட் லாஸ் ரெசிபின்னு சொல்லலாம். போன் ஸ்ட்ரென்த்துக்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நல்லா பஞ்சு போல் இருக்கும் உங்களுக்கு. ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஃபில்லிங் ரெடி பண்ணணும். அதுக்கு வெல்லம் ஒரு கப், தண்ணி மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க வைங்க. பியூரான வெல்லமாக இருந்ததுன்னா நீங்கள் டைரெக்டாக போடலாம். இல்லை அப்படின்னா இதை வந்து கொதிக்க வச்சு வடிகட்டி தான் போடணும். ஏன் அப்படின்னா வெல்லத்தில் உங்களுக்கு தூசு இருக்கலாம். நீங்கள் கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை, ப்ரௌன் சுகர் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். இப்போது திரும்ப இதை நம்ம வடிகட்டணும். வடிகட்டிட்டு நல்லா கொதிக்கும் போது ஒன்றரை கப் தேங்காய் போடலாம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய், டெசிகேட்டட் கோகோனட், ஸோ எது வேணாலும் போடலாம். ஸோ எனக்கு ஒரு கப் வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அரை கப் வந்து நான் டெசிகேட்டட் கோகோனட் போட்டேன். நீங்கள் ஒன்றரை கப் தேங்காயை அப்படியே வந்து போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து ஃப்ளேவருக்காக நம்ம ஏலக்காய் போடுவோம். பாதாம், முந்திரி, பிஸ்தா அது உங்களுக்கு ஆப்ஷனல் தான். ட்ரெடிஷ்னலாக இப்படி தான் பண்ணுவாங்க. பூர்ணம் அப்படிங்கிறது நீங்கள் எந்த வகையான பூர்ணம் வேணாலும் வைக்கலாம். கடலைப்பருப்பு வெல்லம் பண்ணலாம். பாசிப்பருப்பு வெல்லம் ரொம்பவே நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு டேட்ஸை வச்சும் நீங்கள் பண்ணலாம். ஸோ கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோவும் போடுறேன். இப்போது ஃபில்லிங் ரெடி ஆனதுக்கப்புறமா வெளியே இருக்கிற லேயருக்கு ராகி மாவு, கொஞ்சமாக உப்பு, நெய் போட்டுக்கலாம். முதல்ல வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது ஒரு கப் ராகி மாவு இருந்தாவே உங்களுக்கு நிறைய அந்த ஸ்வீட் வரும். இப்போ முதல்ல கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் உப்பு எல்லா இடத்துலையும் படும். இதில் நல்லா கொதிக்கிற தண்ணி வந்து நம்ம ஊற்றணும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு கப் தண்ணி தேவைப்படும். ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க அளவு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பண்ணும்போது உங்களுக்கு அந்த அளவு தெரியும். மாவு சாஃப்டாக இருக்கணும். இப்படியும் பண்ணலாம். இல்லை அப்படின்னா மாவு கரைச்சும் நீங்கள் பண்ணலாம். நான் அந்த வீடியோவும் போடுறேன். ஸோ நல்லா சூடாக இருக்கும். ஸோ நம்ம நல்லா சுடுதண்ணி ஊற்றும் போது தான் அந்த க்ளூட்டன் டெவலப் ஆகும். கை பொறுக்கிற சூட்டில் நீங்கள் சாஃப்டான மாவு மாதிரி ரெடி பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா ரெண்டு நிமிஷம் மாவு மூடி வச்சுட்டு கூட நீங்கள் மாவு பிசையலாம். இந்த மாதிரி சாஃப்டாக வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு லெமன் சைஸ் பால் எடுத்துக்கலாம். ஒரு எலுமிச்சை அளவு பால் எடுத்துகிட்டு இது எப்படி பிகினர்ஸ்க்கு ஈஸியாக பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். இது வந்து ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று வந்து வாழலையில் வாழலையில் ஆயில் தடவிட்டு இதை வச்சு கையிலேயே தட்டியும் பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு டைம் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப சிம்பிளான மெத்தட் காட்டுறேன். இந்த மாதிரி பாக்ஸ் நம்மகிட்ட எப்படியுமே எப்போவுமே இருக்கும். அதை வச்சு நம்ம கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கிராக் எல்லாம் இல்லாமல் ஈவனாக வந்துடும். இது வந்து நீங்கள் எல்லா கொழுக்கட்டைக்குமே பண்ணலாம்.
ஸோ அதுக்கப்புறம் ஈவனாக கொஞ்சம் தட்டிக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஆப்ஷனல் தான். இப்போது ஃபில்லிங் வச்சிடறோம். ஃபில்லிங் வச்சுட்டு நம்ம வாழை இலையில வச்சு மூடிடுறோம். ஸோ மூடும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த எட்ஜஸ் எல்லாம் நல்லா ஒட்டுற மாதிரி சீல் ஆகுற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ இதை அப்படியே எடுத்தும் நம்ம வேக வைக்கலாம், இல்லை வாழலையோடையும் நம்ம வைக்கலாம். ஸோ கையில் வந்து தட்டும்போது நீங்கள் கொஞ்சம் ஆயில் தடவிட்டு தட்டலாம். ஸோ இந்த மெத்தட் அப்படிங்கிறது இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய மெத்தட். நீங்கள் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே ஒரு பதினஞ்சு நம்ம ரெசிப்பியில் பதினஞ்சு பீசஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த கிராக்குமே இல்லாமல் இருக்குது பாருங்கள். இதே மெத்தடில் நீங்கள் பூரியிலேருந்து ஆரம்பித்து ஏகப்பட்ட ரெசிபி தட்டையெல்லாம் கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ ஃபில்லிங்கை கரெக்டாக வச்சுட்டு சீல் பண்ணிடுறோம். ஸோ பாருங்கள், இப்படி சீல் பண்ணும்போது அந்த வாழை இலையில் இருக்கிற அந்த டிசைன் வந்து அப்படியே அந்த நம்ம கொழுக்கட்டையில் விழும். வாழை இலை இல்லை அப்படின்னா நீங்கள் பட்டர் ஷீட்டில் கூட பண்ணலாம். இன்னொரு ஷேப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாக்லேட் ஷேப்பில் நம்ம பண்ண போகிறோம். மீதி இருக்கிற மாவில் எனக்கு வாழை இலை தீந்துட்டதுனால ஸோ இப்படி பண்ண உங்களுக்கு டைம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் உருண்டை கொழுக்கட்டை பண்ணிடலாம் ஃபில்லிங்கை வச்சு, அதுவுமே நல்லாயிருக்கும். இதில் வந்து உங்களுக்கு ஸ்வீட் பிடிக்கல அப்படிங்கும்போது காரம் கூட பண்ணலாம். ஸோ கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் போட்டும் பண்ணலாம். யூஸ்வலாக குழந்தைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாக்லேட் தான் சாப்பிடுவாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது உங்களுக்கு அது பழக்கமாயிடும். குழந்தைகளுக்கும் சாப்பிட்றதுக்கு பழக்கமாயிடுச்சு அப்படிங்கும்போது உங்களுக்கு சத்துக்களும் போகும். எஜஸ் எல்லாம் சீல் பண்ணிவிடுங்க கரெக்டாக. அப்போ தான் வேக வைக்கும்போது வெளியே ஃபில்லிங் வராமல் இருக்கும். இப்போது நல்லா கொதிக்கிற தண்ணி மேலே வச்சுட்டு பதினஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ எடுத்தனும் எடுத்தோடனே பஞ்சு மாதிரி இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு எடுத்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ காலையில் செஞ்சீங்க அப்படின்னா நைட்டு வரைக்குமே நல்லாயிருக்கும். அடுத்த நாள் கூட நீங்கள் ஸ்டீம் பண்ணி சாப்பிட்லாம், கெட்டே போகாது. எப்படி இருக்குது பாருங்கள். இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனலுமே இருக்குது. அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் south indian food ஸ்டார்ட்ங்கிற வெப்சைட்டையுமே ரன் பண்ணிகிட்ருக்கோம் நைன்டீன் இயர்ஸாக. அதுலேயுமே எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.